பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன விழிப்புணர்வு செய்தி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு காலையில் நம்ம எழுந்த உடனே நம்ம கண்ணில் பட்ட ஒரு முக்கியமான செய்தி, ஊடகங்களில் ரொம்ப பிரபலமாக பேசப்படுகிற ஒரு முக்கியமான செய்தி என்னன்னு கேட்டிங்கன்னா, சொத்து பத்திர பதிவின் போது பட்டா உள்ளிட்ட ஆவணங்களின் காகித பிரதிகளை கேட்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பதிவுத்துறை தலைவர் திரு பொன்ராஜ் ஆலிவர் அவர்கள் ஒரு ஆணை பிறப்பித்திருக்கிறதாக தகவல் வெளியாக இருக்கிறது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலை தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் விழிப்புணர்வு வீடியோவாக நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை முத முத பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் தொடர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிறோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சொத்து பத்திர பதிவின் போது பட்டா உள்ளிட்ட ஆவணங்களின் காகித பிரதிகளை கேட்கக்கூடாது. சார்பதிவாளர் அலுவலகங்களில் சொத்து பத்திரங்கள் பதிவு செய்யப்படும் போது பட்டா நகல், நில வரைபடம் ஆகியவற்றின் காகித பிரதிகளை கேட்டு மக்களை அலக்களிக்கக்கூடாது என்று பதிவுத்துறை தலைவர் திரு தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் சார்பதிவாளர்களுக்கு அறிவுரை வழங்கியிருக்கிறார். அங்கீகரிக்கப்பட்ட வீட்டுமனை பிரிவில் மனைகளை கிரயம் பெறும்போது ஒவ்வொரு மனுதாரருக்கும் உட்பிரிவு செய்ய தனித்தனியே மனு பெறும் சூழல் நிலவுகிறது. இவ்வாறு ஒரே மனை பிரிவில் உள்ள வீட்டு மனைகளை நில அளவை செய்து உட்பிரிவு செய்வதற்காக நில அளவர்கள் பல்வேறு நாட்களில் தனித்தனியே செல்ல வேண்டியிருக்கிறது. இதனால் உட்பிரிவு பட்டா மாறுதல் பெறுவதில் தாமதம் ஏற்படுகிறது. இதை எளிமைப்படுத்த தமிழ் நிலம் என்ற இணையதள மென்பொருள் வசதி தொடங்கப்பட்டிருக்கிறது. இந்த புதிய மென்பொருள் மூலமாக மனைப்பிரிவுகளை ஒட்டுமொத்தமாக உட்பிரிவு செய்து அவற்றின் உரிமையாளர் பெயரில் பதிவு செய்யப்படுவதால் பின்னாளில் மனைகளை உட்பிரிவு செய்ய கோரி தனித்தனியாக மனுக்கள் வரப்பெறுவது தவிர்க்கப்படும். அது மட்டுமல்ல, கிரைய பத்திரத்தில் குறிப்பிடப்படும் சொத்தின் உண்மைத்தன்மையை சரிபார்க்க பட்டா உள்ளிட்ட ஆவணங்கள் கேட்கப்படுகின்றன. இந்த தமிழ்நில மென்பொருள் வாயிலாக பட்டா பிரதிகள் ஆன்லைன் முறைக்கு மாற்றப்பட்டு இருக்கின்றன. இருப்பினும் அங்கீகரிக்கப்பட்ட அரசு அதிகாரியிடம் சான்றொப்பம் பெற்று வருமாறு சார்பதிவாளர்கள் வலியுறுத்தி வருவதால் சொத்து வாங்குவோர் பட்டா பிரதி எடுக்கவும் அதற்கு கையெழுத்து வாங்குவதற்காகவும் அலைய வேண்டியிருக்கிறது. பட்டா உள்ளிட்ட ஆவணங்கள் ஆன்லைனிலேயே எளிமையான முறையில் கிடைக்கும்போது அதை பிரதி எடுத்து வர சொல்வது தேவையில்லாத ஒன்றாக கருதப்படுகிறது. எனவே இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று பதிவுத்துறைக்கு நில அளவைத்துறை கடிதம் மூலம் கோரிக்கை விடுத்திருக்கிறது. இதையடுத்து பதிவுத்துறை தலைவர் தினேஷ் பொன்ராஜ் அவர்கள் பிறப்பித்த உத்தரவில் கூறியிருப்பதாவது, பத்திரங்கள் பதிவுக்கு தாக்கல் செய்யப்படும் போது பட்டா, சிட்டா, நில அளவு வரைபடம் போன்றவற்றின் காகித பிரதிகளை கேட்கக்கூடாது. இந்த சொத்துக்களின் சர்வே எண்ணை பயன்படுத்தி வருவாய்த்துறையின் தமிழ் நிலம் தகவல் தொகுப்பில் பட்டா விவரங்களை சார்பதிவாளர்களே சரிபார்த்து கொள்ள வேண்டும். இந்த விஷயத்தில் காகித பிரதி கேட்டு பொதுமக்களை அலக்களிக்கக்கூடாது. இவ்வாறு அவர் சொன்ன உத்தரவில் கூறப்பட்டிருக்கிறது. ஸோ இதுலேருந்து நம்மளுக்கு என்ன புரிய வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பத்திரப்பதிவின் போது பட்டாவில் வந்து எங்களுக்கு கொஞ்சம் கன்ஃபியூஸாக இருக்குது, நீங்கள் போய் நேரடியாக பிரிண்ட் எடுத்து அதை வந்து சம்மந்தப்பட்ட வட்டாட்சியரோ இல்லை உங்களுடைய கிராம நிர்வாக அதிகாரிகிட்டையோ நீங்கள் போய் வந்து முத்திரையிட்டு நீங்கள் கையொப்பம் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நிறைய பதிவுகளை பதியாமல் திருப்பி விடுறாங்கங்கிற குற்றச்சாட்டு வர்றதுனால தான் ஸோ இந்த மாதிரி வந்து தற்போது அறிவிப்புகள் வெளியாகிருக்கு. இந்த அறிவிப்பில் ஒரு முக்கியமான விஷயத்தை நம்மளால் புரிஞ்சு கொள்ள முடியுது. என்ன அப்படின்னா, எல்லாமே ஆன்லைன் முறைக்கு வந்ததுக்கப்புறம் பதிவாளர்கள் அந்த ஆன்லைனில் போய் நீங்கள் செக் பண்ணி பட்டாவையோ நீங்கள் சிட்டாவையோ நீங்கள் வரைபடத்தையோ நீங்கள் பார்த்துக்கொள்ள முடியும் அப்படிங்கிற போது எதற்கு பேப்பர் வடிவில் நீங்கள் கேட்குறீங்க? ஆகவே அப்படி கேட்கக்கூடாது அப்படிங்கிறத பதிவுத்துறை தலைவர் திரு தினேஷ் பொன்ராஜ் ஆலிவர் அவர்கள் அறிவுறுத்தியிருக்கிறதாக நாம் இந்த ஒரு விஷயத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது. இந்த தகவல் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மற்றவர்களுக்கு போச்சுன்னு நினச்சிங்கன்னா மறக்காம பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.